வணக்கம் நண்பர்களே. The secret of red colour, சிகப்பு நிறத்தின் ரகசியம் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பெரிய பெரிய டாப் கம்பெனிஸ், அதாவது top brands, Jio, Airtel, Netflix, இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் அவங்களோட லோகோவை சிகப்பு கலரில் வச்சுருக்காங்க. அது ஏன்? அப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய YouTube videos இருக்கு இல்லையா, அதனோட தம்ப்நெயில்களும் சிகப்பு கலரில் பேக்ரவுண்டு கொடுத்து வைக்கிறாங்க. அதுவும் ஏன்? டிராஃபிக் சிக்னல் ஏன் ரெட் கலரில் இருக்குது? இப்போ நூ நூறு கடை இருக்கிற தெருவில் நீங்கள் போய் நின்னீங்க அப்படின்னா எந்த கடையில் சிகப்பு கலரில் ரெட் கலரில் போர்டு வச்சுருக்காங்களோ அந்த போர்டு தான் உங்கள் கண்ணுக்கு உங்கள் மனசுக்கு முதல்ல ரெகனைஸ் ஆகும். நீங்கள் கண்ணில் முதல்ல பார்ப்பீங்க. இதை நீங்களே கூட செக் பண்ணி பார்க்கலாம். பகல்லையும் சரி இரவுலையும் சரி நீங்கள் கூட செக் பண்ணி பார்க்கலாம். இரவு நேரங்களில் சிகப்பு கலர் லைட் எந்த கடையில் போட்டிருக்காங்களோ அதுதான் உங்கள் கண்ணுக்கு முதல்ல தெரியும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே சிகப்பு கலருக்கு சில தன்மைகள் இருக்குது. இந்த சிகப்பு கலரோட வேவ்லென்த் அதிகம், அதனால அதிக தூரத்துக்கு அது டிராவல் பண்ணும். ஸோ நம்ம அதிக தூரத்துல இருந்து நம்ம சிகப்பு கலரை ரெகனைஸ் பண்ண முடியும். நம்ம ஒரு அட்டென்ஷன் எங்கே போனாலும் அந்த சிகப்பு வண்ணத்தை நம்ம டக்குன்னு பார்த்துட முடியும். அது இயற்கையாகவே நம்மளோட கண்ணும் சரி மனசும் அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதனால தான் தன்னோட பிராண்டு தனியாக தெரியணும், தன்னோட வீடியோ தனியாக மக்களுக்கு தெரியணும். டிராஃபிக் சிக்னலில் இந்த ரெட் கலர் தனியாக ரெட் கலர் தெரிஞ்ச உடனே மக்கள்லாம் நிற்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இவங்க எல்லாரும் சிகப்பு கலரை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால ரெட் கலர் பிராண்ட்ஸை வாங்கும் போதும் இல்லை இந்த சிகப்பு கலர் தம்ப்நெயில் வச்ச சேனல்ஸ் வீடியோஸை பார்க்கும் போதும் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா பொருளை வாங்குங்க, தேவைன்னா வீடியோஸை பாருங்கள். இயற்கையாகவே சிகப்பு கலரை சிகப்பு கலர் உங்கள் கண்ணில் வேகமாக படும்.